இன்றைக்கி பார்க்குறது சீனா பாகிஸ்தானை பற்றி. சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு ஏவுகணை வழங்கி பிஎல் ஃபிஃப்டீன் அப்படிங்கிற ஒரு ஏவுகணை. இது வந்து இந்தியாவோட விமானங்களை நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தை வந்து சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் அதுக்கு இந்தியா என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இஸ்ரேலோட ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தம் மூலியமாக இஸ்ரேலோட ஏவுகணை வாங்கியிருக்காங்க. இது வந்து ஸ்கை ஸ்டிங் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ஏவுகணைன்னு சொல்லி அழைக்கப்படுது. இதோட தாக்குதல் தூரம்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர். அது மட்டும் இல்லாமல் இதோட தாக்குதல் வேகமும் அதிகம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது three barrel motor rocket motor வந்து இதில் பயன்படுத்துறதுனால மற்ற ஏவுகணையோட இது வந்து அதிகமாக வேகமாக போகக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தெரிவிச்சிருக்காங்க. இதை வச்சு இந்தியா வந்து ஈஸியாக பாகிஸ்தானை அட்டாக் பண்ண முடியும். இந்த ஏவுகணையை எந்த ஒரு ரேடார்லையும் கண்ணிலையும் படாத அளவுக்கு இஸ்ரேல் விமானப்படை வந்து தயாரித்து இந்தியாவுக்கு தராதாக வாக்குறுதி அளிச்சிருக்காங்க, ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அடுத்து பார்க்குறது உக்ரைனை பற்றி. உக்ரைனுக்கு அமெரிக்கா பெரிய சம்பவமே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். என்னென்னா, உக்ரைன் வந்து டமாக்கா மிசைல் சொல்லி ஒரு மிசைல் இருக்குது. அது வந்து அமெரிக்கா கிட்ட கேட்டிருந்தாங்க நிறையா கொடுங்கன்னு. அமெரிக்கா அதுக்கு இன்றைக்கி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எங்ககிட்டே நாலாயிரத்தி நூற்றம்பது மிசைல் தான் இருக்குது, உங்களுக்கு வேணால் ஒரு இருபதுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஒரு மிசைல் வேணால் தரோம், அதிகபட்சமாக எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா அது இன்னும் உற்பத்தி வந்து குறைவாக தான் இருக்குது, தர முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து கையை விரிச்சிட்டாங்க. இதுக்கு உக்ரைன் வந்து இருபது இல்லை ஐம்பது வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது, போர் மாற்றத்தை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அமெரிக்கா இன்றைக்கி உக்ரைனுக்கு கையை விரிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் Rs Karuppasamy சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோலாம் ரீச் ஆகும்.